சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மலர் மருத்துவம். இன்னைக்கு வந்து ரெண்டு மலர் மருந்துக்கான வேறுபாடுகள், அதாவது ஒன்றுக்கொன்று எதிர்குணம் கொண்ட மருந்துகள் வரிசையில் இன்னைக்கு நம்ம ரெண்டு மருந்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைவரையும் ArokiyaVaazhvu யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மலர் மருத்துவம். மலர் மருத்துவத்தை வந்து கண்டுபிடிச்சது வந்து டாக்டர் எட்வர்ட் பேட்ச் சொல்லக்கூடிய ஒரு இங்கிலாந்தை சேர்ந்த மருத்துவர். அவர் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, மனிதனுடைய வியாதிகளுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து அவனுடைய மன எண்ண ஓட்டங்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. மனதை சரிப்படுத்தினால் வியாதிகளுடைய தீவிரமும் சரியாகுது அப்படின்னு சொல்ற ஒரு கூற்றை தான் அவர் சொல்றாரு. இன்னைக்கு நம்ம ரெண்டு மலர் மருந்தை பற்றி பார்க்கலாம். அதாவது ஒன்றுக்கொன்று எதிர் குணம் கொண்ட மருந்துகள் வரிசையில வைன் அண்டு சென்டாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டுத்துக்குமான வேறுபாடுகளை பற்றி பார்க்கலாம். ஏன் ஒரு மருந்து ஒரு குணத்துல இருக்கு, அதுக்கு எதிர்குணமா ஒரு மருந்து இருக்கு, அதுதான் இந்த ரெண்டுத்துக்குமான வேறுபாடுகள். இப்போ வந்து வைன் அண்டு சென்டாரி. வைன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய செயல்களை வந்து தனியாகவே செய்வாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி திறமை இருக்கும். தன்னுடைய செயல்களை வந்து திறம்பட செய்யக்கூடிய தன்மை இருக்கும், யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. சென்டாரி நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களை பின்பற்றி நடக்கக்கூடியவங்க, அதாவது மற்றவங்க சொல்றபடி செய்யக்கூடியவங்க தான் வந்து இந்த சென்டாரி நபர். ஒருத்தர் வந்து தனியாகவே இயங்கக்கூடியவர், இன்னொருத்தர் வந்து யாராவது கூட இருக்கணும், அவங்களுடைய செயல்பாடுகளை இயங்கக்கூடியவர். இதுதான் ரெண்டுத்துக்குமான வேறுபாடுகள். ஒருத்தர் வந்து தனியாக செயலாற்றுறாரு, இன்னொருத்தர் வந்து யாராவது ஒருத்தர் பின்பற்றி நடக்கிறாரு. இதுதான் சென்டாரிக்கும் வைனுக்கும் உள்ள வேறுபாடு. இந்த வைன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரம், ஆணவம். இந்த வைன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரம், ஆணவம், ஆதிக்கம், யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்தே போக மாட்டாங்க. ஆணவமா இருப்பாங்க, அதிகாரமா இருப்பாங்க, எல்லாரும் மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க, மிரட்டி வேலை வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தனக்கு கீழே இருக்கிறவங்க வந்து ஒரு சீப்பா நினைக்கக்கூடியவங்க தான் வந்து இந்த வைன் நபர்கள். தனக்கு கீழே அடிமை மாதிரி நடத்தக்கூடியவர்கள் தான் வந்து இந்த வைன் நபர்கள். இதுவே சென்டாரி நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோழைத்தனம், அடிபணிந்து போதல். அதாவது இவங்களோட எண்ணமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள தோணும், அப்படியே கோழைத்தனமா இருப்பாங்க, ரொம்ப பலவீனமா இருப்பாங்க, மற்றவர்களுக்கு வந்து அடிபணிந்து போகக்கூடியவங்க, மற்றவங்களுடைய வேலையை வந்து செய்யக்கூடியவங்க. அதாவது தன்னுடைய வேலையே போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய வேலையை விட்டுட்டு கூட அடுத்தவங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க தான் வந்து இந்த சென்டாரி நபர்கள். வைன் நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு கீழே வேலை செய்யறவங்க வந்து நல்லா ஆதிக்கம் செலுத்தணும், அவங்க என்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும், அவங்க முன்னாடி எதிர்த்து என்ன முன்னாடி எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் ஆமாம் சாமி, சரிங்க சாமி, நான் செஞ்சிட்றேன், நான் கரெக்டு சாமி அப்படின்னு போகக்கூடியதான் வந்து இந்த சென்டாரி நபர்கள். வைன் நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களை வந்து வேலை வாங்கக்கூடியவங்க. சென்டாரி நபர்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து வேலை செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க. ரெண்டுக்கு புரியுதா வித்தியாசம்? ஒருத்தர் வந்து வேலை வாங்கக்கூடியவராக இருக்காரு, ஒருத்தர் வந்து வேலை செய்யக்கூடியவராக இருக்காரு. இதுதான் சென்டாரிக்கும் வைனுக்குமான ஒரு மிகப்பெரிய வேறுபாடு. அப்போ நம்ம வைன் நபர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆணவம், ஆதிக்கம், மற்றவங்களை வந்து ரொம்ப ஆட்டி படைக்கிற மாதிரி திறமைகள் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து இந்த வைன் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அந்த மாதிரி இதுலேருந்து விடுபட்டு நல்ல ஒரு அன்பாக பாசமாக நடந்தக்கூடியவராக இருப்பாங்க. மெயினாக வந்து கணவன் மனைவி யாரோ ஒருத்தர் வந்து ஆதிக்கமாக இருப்பாங்க, ஆணவமாக இருப்பாங்க, கணவனோ மனைவியோ. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து எல்லாரும் வந்து அவங்களுக்கு பேச்சை கேட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நபர்களுக்கு வந்து ஒரு பாசமே இல்லாத மாதிரி ஃபீலாக இருக்கும். ஏன்னா அவங்க நல்லவங்க தான், ஆனால் மற்றவங்க பார்வைக்கு வந்து இவர் கெட்டவர், இவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாருன்னு தோணும். அப்போ இந்த சென்டாரியை வந்து அந்த வைனை வந்து அந்த மலர் மருந்துகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவர் சரியாகி அவர் பாசத்தை காட்டுவார். சென்டாரி அவர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் வந்து அடிப்பணிஞ்சு போகிறது, கோழைத்தனமாக இருப்பார். அதாவது அடி பணிய வைக்கும் மனைவி, அடிப்பணிந்து போகும் கணவர் அப்படின்ற மாதிரி கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தர் அடிப்பணிந்து போவாங்க. அது ஃபேமிலிக்குள்ளே அடிப்பணிந்து போகிறது பிரச்சனை இல்லை, ஆனால் வெளியிலயும் இருப்பாங்க பார்த்தீங்களா. இப்போ அவங்களுக்கு வந்து அதை சரிப்படுத்தணுமா இல்லையா, அதுக்கான மருந்து தான் வந்து இந்த சென்டாரின்னு சொல்லக்கூடிய மருந்து. ஸோ இந்த மருந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுக்க போகிறேன். மலர் மருந்துகள் வச்சு நம்ம வந்து எண்ணங்களை எப்படி மாற்றுறது அப்படின்ற விஷயம்லாம் பார்க்க போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.